சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்பதற்காக அற்புதமான பாடல்களால் மனிதர்களின் மனதின் உள்ளே உறைந்து கிடக்கக்கூடிய எழுச்சியை தட்டி எழுப்பிய பாரதியால் சமூகத்திலே சமத்துவம் நிலவ வேண்டும், தேவைப்படக்கூடிய தருணத்திலே மன அவசங்களை விலக்குவதற்காக நீதி ஒரு சாமானியனுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை தனித்துவம் மிக்க பாடல்களால் வடித்தெடுத்த பாரதிதாசன் அவர்களால் தமிழ் எனும் அற்புதம் தன்னுடைய மொழியால் என்றும் சிறந்து நிற்கும் என்பதை தனது படைப்புகளால் எடுத்து எம்பிய சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களால் சிறந்த இந்த மண்ணிலே நீதியை நிலைநிறுத்துவதற்காக ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திலே நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டு புதிதாக பதவியேற்கும் நீதிபதிகள் தங்கள் கடமைகளை செவ்வனே ஆற்ற வேண்டும் என்கிற விதத்திலே நடைபெறக்கூடிய இந்த விழாவில் தனது செயலால் துணை நிலை ஆளுநர் என்கிற ஒரு நிலையை தாண்டி ஆளுநர்களுக்கு எல்லாம் ஒரு உதாரணமாக எளிமையின் மூலம் தன்னை நிலைநிறுத்தியிருக்கக்கூடிய மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களோடும், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னான் வள்ளுவன். மக்களோடு மக்களாக வாழ்ந்து பார்ப்பதே மன்னவனுடைய கடமை என்பது தமிழின் கூற்று என்றால், மக்களோடு தன்னை இணைத்துக் கொண்ட மாண்புமிகு புதுவை மாநிலத்தின் முதல்வர் ரங்கசாமி அவர்களோடும், அனைவரும் தமிழ் அறிந்திருக்கிறார்கள், ஏன் உங்களுடைய தமிழால் நீங்கள் உரையை நிகழ்த்தக்கூடாது என்று சட்டசபையிலே அனைவருக்கும் ஆணைகளை பிறப்பிப்பதைப் போல இங்கும் ஆணை பிறப்பித்து இந்த தமிழை வழங்கச் செய்த திரு செல்வம் அவர்களுக்கும், சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த நீதியரசர் அன்பு சகோதரர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும், தன்னுடைய தீர்ப்புகளால் வழக்கறிஞர்களை தன்னை நோக்கி உற்று நோக்க வைத்த அன்பு சகோதரர் நீதியரசர் சரவணன் அவர்களுக்கும், மண்ணை பற்றி பேசுகையிலே மனிதர்களுக்கு என்றும் மகத்துவமான உணர்வுகள் எழுவதுண்டு. இந்த மண்ணை சார்ந்தவர்கள் என்று சொல்லி தங்களுடைய அருமையான உரையை பதிவு செய்த சகோதரிகள் நீதியரசர் கலைமதி, நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி அவர்களோடும், தலைமை செயலர் என்று சொன்னால் அவரை பற்றி வழக்கறிஞர்களும் அரசு அதிகாரிகளும் வழக்கை நடத்தக்கூடியவர்களும் ஒருமித்த கருத்தை கொண்டுவிட்டால் அவர் ஆகச் சிறந்த ஒரு அதிகாரியாக மதிக்கப்படுவார். அப்படிப்பட்ட பெயரை பெற்றிருக்கக்கூடிய புதுவை தலைமை செயலர் திரு சரத் சௌஹான் ஐஏஎஸ் அவர்களோடும், புதுவை முதன்நிலை நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு சந்திரசேகரன் அவர்களோடும், சட்டத்துறை செயலர் திரு சத்தியமூர்த்தி அவர்களோடும், பாலமுருகன் அவர்களோடும், புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் திரு ரமேஷ் அவர்களோடும், புதுச்சேரி பார் அசோசியேஷனுடைய தலைவர் திரு நாராயணகுமார் அவர்களோடும், உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி சார்ந்த கவர்மெண்ட் பிளீடர் திரு ரவிக்குமார் அவர்களோடும், ஏனைய மூத்த நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள், புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய நீதிபதிகள், இந்த மாநிலத்தினுடைய அனைத்து விதமான அரசு அலுவலர்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் மற்றும் அதிகாரிகள், பத்திரிகை சார்ந்த நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவரோடும் இந்த விழாவிலே கலந்து கொள்வதில் ஆக பெரும் மகிழ்ச்சி. உலகத்தில் சிந்தனையால் ஆகச் சிறந்ததாக அறியப்பட்ட நாடுகள் அனைத்துமே மனிதர்களுடைய வாழ்விலே ஒருமித்த நிலை வந்துவிடல் வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அறிவின் விஸ்தீரணத்தால் மனிதர்கள் தங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எகிப்திலே வாழ்ந்த ஒரு மன்னன், பாரோ என்பது அவனுடைய பெயர். அறிவின் விஸ்தீரணம் துவங்குவதற்கு முன்பு அச்சுக்கலைகள் இல்லாத காலகட்டத்திலே, புத்தகங்கள் என்றால் என்ன என்பதை எவரும் அறிந்திராத காலகட்டத்திலே, களிமண்ணால் செய்யப்பட்ட பலகைகளில் ஆகச் சிறந்த கருத்துக்களை பதிப்பித்து அவற்றை காயச் செய்து அனைவரும் படிக்கக்கூடிய ஒரு பொருளாக ஓரிடத்திலே சேகரித்தான்.
பாப்பிரஸ் என்கிற தாளிலே சிந்தனைகள் எழுதப்பட்டன. அந்த பாப்பிரஸ் என்கிற தாள் உருளைகளிலே சுற்றி வைக்கப்பட்டிருக்கும். மனிதர்களுக்கு தோன்றக்கூடிய அத்தனை விதமான நல்ல சிந்தனைகளை அதில் பதிவு செய்து அந்த சிந்தனைகளின் வீச்சை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பதிவு செய்து வைத்தான். அப்படி சேகரித்து வைக்கப்பட்ட அந்த இடத்திற்கு அவன் சூட்டிய பெயர் மனநல மையம் என்பது. மனிதர்கள் தங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய மனநலம் நன்றான விதத்திலே அமைந்திடல் வேண்டும். அப்படி அமைந்தால் அந்த மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு சமூகம் ஆகச் சிறந்த சமூகமாக மாறி நிற்கும் என்கிற கருத்தை கொண்ட அவன் மக்களின் மீது இருந்த அற்புதமான எண்ணங்களின் அடிப்படையிலே அதை தொகுத்தான். சமுதாயத்தை நேர்படுத்துவதற்காக சிந்தனைகளின் பால் எழுந்தவைதான் சட்டங்கள். இந்த சட்டங்களை பற்றி பல்வேறு நாடுகள் பல்வேறு விதத்திலே பதிவு செய்திருந்தாலும் உலகத்தில் ஞானத்தை வாரி வழங்கிய ஒரு சித்தாந்தம் இருந்தது என்றால் அது தோன்றிய மொழி, முதலாக தோன்றிய மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியில்தான் சிலப்பதிகாரத்தின் ஒரு பகுதியை நீங்கள் பார்த்தால் அறம் கூறும் அவயம் என்கிற ஒரு அமைப்பை பற்றிய குறிப்பு வரும். அறம் கூறும் அவயம் என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட ஒருவன் நாடி வந்து மன்னவன் என்ற ஒருவனை அணுகினால் அவனுடைய பிரச்சனை என்ன என்பதை கேட்டு அந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க வேண்டும் என்பதை ஆராய்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தகுதி மிக்கவர்கள் இவர்கள்தான் என்று ஒரு சிலரை அடையாளப்படுத்தி அவர்களிடம் அந்த பிரச்சனை வழங்கப்பட்டு அந்த பிரச்சனையின் ஊடாக இருக்கக்கூடிய நபர்களை அழைத்து அவர்களுக்கு உரிய அறிவுரைகளை சொல்லி அதனை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம் என்று இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுப்பப்பட்ட அந்த அற்புதமான படைப்பிலே அறம் கூறும் அவயம் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. தமிழில் எழுந்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்து வைக்க வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது. அறம் கூறும் அவயம் என்று சொன்னதைப் போல முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொல்லித் தந்த ஒரே மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான். ஏனென்றால் அறத்தோடு பிணைந்து நிற்கக்கூடிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கு உதித்த அற்புதமான சிந்தனை. அறத்தை ஒட்டிய வாழ்க்கை என்று சொல்வதுதான் பிற்காலத்திலே நீதி நிலைமை சீர்மிக்க நிலைமையாக மாற வேண்டும் என்று எழுந்த நிலைமை. அதன் பண்பட்ட வடிவம்தான் நீதிமன்றங்கள். நீதிமன்றங்களை அணுகக்கூடிய சாதாரண பொதுமக்களுக்கு உடனடியாக கிடைக்க வேண்டிய நீதிதான் நீதியின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றுவதாக இருக்கும்.
நமது ஆளுநர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையிலே ஒரு கருத்தை சொன்னார். காலங்களை கடந்து வழக்குகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன, மீண்டும் மீண்டும் வழக்குகள் ஒத்தி வைக்கப்படுகின்றன. மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி இருபது இருபத்தைந்து ஆண்டுகளை தாண்டிதான் கிடைக்கும் என்றால் அந்த நீதி அமைப்பினுடைய தேவைதான் என்ன என்கிற பொருள்படக்கூடிய விதத்திலே அவருடைய சிந்தனை இருந்தது. நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், எழுப்பப்படக்கூடிய இந்த நீதிமன்ற கட்டடங்கள் வெறும் கற்களாலோ மர மற்ற விதங்களாலோ எழுப்பப்பட்ட ஒரு பொருள் மட்டும் அல்ல. இந்த கட்டடங்களை நாடி வரக்கூடிய ஒரு சாமானியமான மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய நீதி என்பது காலத்தோடு கிடைக்க வேண்டிய நீதியாக மாறுமாய் மாறுமே ஆனால் அந்த நீதியை உருவாக்கிய அந்த சமூகத்திற்கு அதன் பலன் சென்று சேர்ந்ததாக அர்த்தம். தாமதிக்கப்பட்ட நீதி ஒரு காலும் நீதியாக கருதப்படாது. உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்ற மன்றத்திலும் இருக்கக்கூடிய நீதி வழக்குகளினுடைய தேக்கத்தை நினைத்து பார்த்தால் மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு விரைவிலே வேறு விதத்திலே பார்க்கப்பட வேண்டும். காலதாமதத்தை தவிர்ப்பதற்கான ஒரு முறையை விரைந்து நாம் உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை இன்று பதவியேற்று இந்த நீதிமன்றங்களிலே தங்களுடைய பணியை துவக்கி இருக்கக்கூடிய இளம் நீதிபதிகளுக்கு நான் வைக்கிறேன். நீதியை வழங்குவது என்பது அதற்கு ஒரு தமிழ் பாடல் இருக்கிறது. அந்த பாடலின் நான்கு வரிகளை மட்டும் சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு அரசனை பார்த்து ஒரு மன்னன் சொல்கிறான், நீ மன்னன் என்ற மமதையோடு வாழாதே, மக்களை காக்கக்கூடியவன் தான் மன்னனாக கருதப்படுவான். மக்களை நீ உண்மையாகவே காக்க வேண்டும் என்றால் நீதி நெறி சூழ்ந்த சிந்தனை மிக்க மனிதனாக நீ முதலில் மாற வேண்டும். உன்னை நாடி ஒரு வழக்கு கொண்டு வந்து வைக்கப்படுகிறது என்றால் அந்த வழக்கினுடைய உண்மை தன்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை புகழ்வதற்காக வரக்கூடியவர்களை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. ஒரு வழக்கின் சாரத்தை நீ உள்ளத்திலே வைத்து எது உண்மை எது பொய் என்பதை நீ உணர்ந்து அதற்கான ஆதாரங்களை பகுத்து பார்த்து வழங்க வேண்டிய தண்டனையை நீ வழங்க வேண்டும். தண்டனை வழங்குதல் மட்டும்தான் உன்னுடைய பதவியினுடைய உச்சம் என்று எண்ணாதே. தண்டனையை பற்றிய உணர்வோடு, ஆற்றிவிட்ட குற்றங்களை பற்றிய வருத்தத்தோடு உன் முன்னால் ஒரு குற்றவாளி நிற்பானேயானால் அவனுடைய குற்றத்தை மன்னித்து தண்டனையை குறைக்கக்கூடிய மனிதாபிமானம் மிக்கவனாக நீ இருக்க வேண்டும் என்று பதிவு செய்தான். நீ மெய் கண்ட தீமை காணின் ஒத்த நாடி அத்தக ஒருத்தி வந்து அடிபொருந்தி நிற்பின் தண்டமும் தனிதி நீ பண்டையின் பெரிதே என்பது அந்த பாடல்.
சீனத்திலே எழுந்து நிற்கக்கூடிய சட்டம் குறித்த அந்த பார்வைகள், ரோமானியத்திலே அந்த காலகட்டத்திலே நின்ற சட்டம் குறித்த பார்வைகள், ஒரு அரசை நீங்கள் ஒழுங்காக நடத்த வேண்டும் என்றால், if you would like to conduct your government in a peaceful way, this is not done now, this was done earlier. ரோமானிய பேரரசின் ஒரு அரசன் சொன்னான், why not we kill all the lawyers so as to conduct our government in a peaceful manner என்று பதிவு செய்தான். ஆனால் இந்த மண்ணை சார்ந்த சிந்தனை எப்படி எழுந்ததென்றால், மனிதர்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், வந்து அடிபொருந்து நிற்பின் தண்டமும் பணிதே தனிதே நீ பண்டையின் பெரிதே என்று அந்த பாடல் பதிவு செய்தது. வாழ்க்கையை உணர்ந்து கொள்ளுங்கள், மனிதத்துவத்தை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், நீதி பரிபாலனத்திலே குற்றத்தையும் நிறையையும் உணர்ந்து பார்த்து நீதி வழங்குங்கள் என்று அந்த பாடல் சொல்லி தந்ததை காட்டிலும் நான் என்ன பெரிதாக சொல்லிவிட முடியும்? புதிதாக பதவியேற்ற இந்த நீதிபதிகள் சட்டத்தின் அனைத்து கூறுகளையும் உள்வாங்கி அந்த சட்டத்தினுடைய நுணுக்கங்களிலே தன்னுடைய மனதை செலுத்தி வந்து நிற்கக்கூடிய வழக்காடிகளுக்கு, குற்றவாளிகளுக்கு அவர்களின் உள்ளே ஒரு மனிதன் உறைந்து கிடப்பான் என்பதை உணர்ந்து அந்த குற்றத்தின் போக்கினுடைய அனைத்து கூறுகளையும் அலசி ஆராய்ந்து பார்த்து தன்மை மிக்க நீதிபதிகளாக வாழ்ந்து இன்று எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த நீதிமன்றங்களினுடைய உண்மை பலன் இதுதான் என்பதை மக்களுக்கு வழங்கி முறையான நீதியை நீங்கள் வழங்கினால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் என்ற நிலைமையை நீங்கள் அடைந்து ஒரு காலகட்டத்திலே நீங்கள் இறை என்ற தன்மையை அடைவீர்கள் என்ற வாழ்த்துக்களோடு இந்த நீதிமன்றங்கள் நீதி வழங்கக்கூடிய தன்மையிலே சிறந்து நிற்க வேண்டும். வழங்கப்படக்கூடிய நீதி காலம் தாழ்த்தாது வழங்கப்பட வேண்டும். குற்றங்கள் குறைதல் வேண்டும்.